பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தமிழக வருகையொட்டி வரவேற்பதற்கும் வழி அனுப்புவதற்கும் எங்களுக்கு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணியிலிருந்து முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் வெளியில வந்துருவாரு, அவர் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்று தெரியாமல் போகும். தமிழ்நாடு வந்துவிட்டு மீண்டும் டெல்லி செல்வதற்கு முன்பாகவே ஒட்டுமொத்த சமூக வலைதளங்களையும் செய்தி சேனல்களையும் ஆக்கிரமித்துக் கொண்டார் முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். இல்லை என்றால் நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு சதவீத வாக்குகள் நாங்கள் வாங்கியிருக்கிறோம் என்று சொல்லி நீங்கள் மாறுதட்டி ஏமாற்றி விட்டு சென்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்களுக்கு பெரியவராக ஆகி பன்னெண்டு தேர்தலில் தொடர்ந்து தோத்துட்டாருங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவரோடு இன்னைக்கு பாஜக வந்து கூட்டணி சதவீத வாக்கு வங்கியாக இருந்த இரட்டை தலைமையாக இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி மூணு சதவீத வாக்கு வங்கியாக இருந்த அதிமுக வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இருபது சதவீத வாக்காக மாறி. அனைவருக்கும் வணக்கம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தமிழக வருகை, மறுபக்கம் அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் களமானது அனல் பறந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். பாரத பிரதமர் அவர்களுடைய வருகைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த அனல் பறக்கக்கூடிய விஷயங்களுக்கும் என்ன தொடர்பு என்று கேட்கலாம். பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தந்தது ஏறக்குறைய நான்காயிரம் கோடிகளுக்கு மேலான திட்டங்களை திறந்து வைப்பதற்கு தானே, அரசு முறை பயணமாகத்தானே அவர் வந்தாரு. அப்படி இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கும் பாரத பிரதமர் அவருடைய வருகைக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி எல்லாம் தோன்றலாம். அங்கதான் விஷயம் இருக்கு. முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தமிழக வருகையொட்டி வரவேற்பதற்கும் வழி அனுப்புவதற்கும் எங்களுக்கு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கேட்டிருந்தாங்க. ஆனால் அதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. அப்படி இருக்கும் பொழுது பல அரசியல் விமர்சகர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அப்ப என்டிஏ கூட்டணியிலிருந்து முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் வெளியில வந்துருவாரு, அவர் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்று தெரியாமல் போக போகிறது. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு பாஜக கூட்டணி வச்சிருச்சு, அப்ப எப்பொழுது வேண்டுமானாலும் பாஜக ஓபிஎஸ் அவர்களை கலட்டி விட்டு விடும். அப்படி இருக்கும்பொழுது இவருடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன, இவருடைய அரசியல் வாழ்க்கையே முடிவுக்கு வந்து விட்டது என்று பல விஷயங்களை செய்திகளாக சமூக வலைதளங்கள்லையும் செய்தி சேனல்கள்லையும் ஒளிபரப்பு செய்யப்பட்டு கொண்டிருந்தன. அப்படி இருக்கக்கூடிய வேளையில தான் பாரத பிரதமர் தமிழ்நாடு வந்துவிட்டு மீண்டும் டெல்லி செல்வதற்கு முன்பாகவே ஒட்டுமொத்த சமூக வலைதளங்களையும் செய்தி சேனல்களையும் ஆக்கிரமித்துக் கொண்டார் முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. எங்கு பார்த்தாலும் திரும்பிய இடமெல்லாம் சமூக வலைதளமாக இருக்கட்டும், செய்தி சேனலாக இருக்கட்டும், இல்லை ஊர்ல டீ கடைகளாக இருக்கட்டும், அந்த டீ கடையில் பேசக்கூடிய அரசியல் தான் மிகப்பெரிய அரசியலாக இருக்கும். தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அரசியல் எங்கே பேசப்படுகிறது என்று பார்த்தோமேயானால் டீ கடைகளில் பேசக்கூடிய அரசியல் தான் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும். அப்படி டீ கடைகளில் பேசக்கூடிய அரசியலும் கூட ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி பேசக்கூடிய அரசியலாகத்தான் இருந்தது. ஏங்க, முன்னாள் முதலமைச்சர் ரொம்ப லாயலா ரொம்ப உண்மையா இருந்தாரு பாஜகவிற்கு. அப்படி இருக்கும் பொழுது அவரை சந்திப்பதற்கு வந்து ஒரு நேரத்தை பாஜக தரப்பு கொடுக்கலையே, பாரத பிரதமர் அவர்களும் சந்திக்கவில்லையேன்னு சொல்லிட்டு இந்த பேச்சானது ஆரம்பிக்கிறது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வர வேண்டும் என்று சொல்லி வாக்கு கேட்டு தானும் தேர்தல் களத்துல ராமநாதபுரத்துல நின்று எப்படியாவது மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்களை கொண்டு வந்து விட வேண்டும் என்பதற்காக உழைத்தவர் முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அதே போல எக்காரணம் கொண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அந்த கூட்டணியை முறித்து கொண்டு நாங்கள் தனி அணியாக நாங்கள் தேர்தல் களத்திற்கு வர்றோம், யார் பிரதமர் என்பதை நாங்கள் தான் தேர்ந்தெடுப்போம் என்று சொல்லி ஒரு துரோகத்தை கடைசியில் தேர்தலுக்கு முன்பாக வர அந்த கூட்டணியில நீடித்து விட்டு கடைசி நேரத்தில் அந்த கூட்டணியை விட்டு வெளியே வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது அவருடைய கூட்டணிக்கு வந்து விட்டார்கள் என்கின்ற காரணத்தினால இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களை இப்படி ஒதுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு அந்த டீ கடைகள்ல பேச ஆரம்பிச்சாங்க. அது தீயா பரவுது, பட்டி தொட்டி எங்கும் பரவுது, வீடு வீடாக பேசுறாங்க. என்ன தவறு செஞ்சார் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள்? மூணு தடவை முதலமைச்சராக இருந்தவர், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உயிரோடு இருந்தவரை அவர் நம்பிய ஒரே ஆண்மகன் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அப்படிப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்களை இன்னைக்கு இவர்கள் எல்லாம் சேர்ந்து துரோகத்தால வீழ்த்த பாக்குறாங்களேன்னு சொல்லிட்டு அனுதாப அலையானது வீச தொடங்கி இருக்கிறது. கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லயும் பேசக்கூடியவங்க அப்பா திமுகவில் இருப்பாரு, மகன் அதிமுகவில் இருப்பாரு, பேரன் பேத்தின்னு சொல்லிட்டு அவங்க விஜய் அவர்களுடைய கட்சியில் இருப்பாங்க. இப்படி பலதரப்பட்ட கட்சிகள்ல இருந்தாலும் கூட அனைவருமே பேசக்கூடியது இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதருக்கு இப்படி ஒரு அநீதி நிகழ்ந்து விட்டதே அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பித்து இன்று தமிழ்நாடு முழுவதையும் தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன, தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாருன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் தன் பக்கம் திருப்பி இருக்கிறாரு ஐயா ஓபிஎஸ் அவர்கள். பாஜக இடத்துல நம்ம கேட்கக்கூடிய கேள்வி எல்லாம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு வர உங்களுடைய வாக்கு சதவீதம் என்ன, இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலேயே உங்களுடைய வாக்கு சதவீதம் என்ன? வெறுமனே எங்களுடைய கூட்டணி பதினெட்டு சதவீத வாக்கு வாங்கிருச்சுன்னு சொல்லிட்டு மாறு தட்டிட்டு இருக்கீங்களே, அந்த பதினெட்டு சதவீத வாக்கு எங்கிருந்து வந்தது, யாரால் வந்தது? அதற்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? அண்ணாமலை அவர்கள் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைவராக அண்ணாமலை அவர்கள் இருந்தாங்க. அவருக்கென்று ஒரு கூட்டம் இருந்தது, அவருக்கென்று ஒரு செல்வாக்கு இருந்தது. அது ஒரு ஐந்து சதவீத செல்வாக்காக வைத்துக் கொள்ளலாம், அது பாஜகவுக்கு என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அண்ணாமலை அவர்களுக்கென்று ஒரு செல்வாக்கு இருந்தது, அது ஒரு ஐந்து சதவீத வாக்குகளாக இருக்கட்டும். மீதி பதிமூன்று சதவீத வாக்குகள் எங்கிருந்து வந்தது, யாரால் வந்தது? கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் சேர்த்து வரக்கூடிய வாக்குகள் இரண்டு மூன்று சதவீதம் வைத்துக் கொண்டாலும் கூட மீதி பத்து சதவீத வாக்கு யாரால் வந்தது? ஐயா ஓபிஎஸ் அவர்களால் வந்தது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லை என்றால் நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு சதவீத வாக்குகள் நாங்கள் வாங்கியிருக்கிறோம் என்று சொல்லி நீங்கள் மாறுதட்டி இருக்க முடியுமா? உங்களை ஏமாற்றி விட்டு சென்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்களுக்கு பெரியவராக ஆகி போயிட்டாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நம்பிக்கையின் பாத்திரமாக இருந்தாங்க. எப்படியாவது மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக ஐயா நரேந்திர மோடி அவர்கள் வந்துவிட வேண்டும் என்று உறுதியாக இருந்தாங்க. அப்படி இருந்தவர் உங்களுக்கு இன்று வேண்டாதவராக போய்விட்டாரா? இந்த கேள்வி எங்களுக்கு மட்டுமல்ல, ஐயா ஓபிஎஸ் அவர்களோடு பயணம் பண்ணக்கூடிய எங்களுக்கு மட்டும் இந்த கேள்வி அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கும் இருக்கக்கூடிய கேள்வி.
என்னங்க இப்படி ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு மலிவான ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்பி வந்தவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணவரை வந்து அருகில கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காங்களே, இது என்ன அரசியல்? அப்ப இவங்களுக்கு வாக்களிச்சோம் அப்படின்னா இவங்க எப்படி நமக்கு உண்மையா இருப்பாங்க, நமக்கு எப்படி லாயலிஸ்டா இருப்பாங்க? அப்ப இவங்க தேவைக்கு ஏற்றாறு போல தானே அரசியல் பண்றாங்க. அப்ப இவங்க பின்னாடி வந்து நம்ம போகக்கூடாது, இவங்களுக்கு நம்ம வாக்களிக்க கூடாது என்று தமிழக மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகையினாலதான் நேற்றைய முன்தினம் தந்தி தொலைக்காட்சி சேனல்ல ஐயா பண்ருட்டியார் அவர்கள் கொடுத்த அந்த பேட்டி பட்டி தொட்டி எங்கும் அனைத்து இல்லங்களிலேயும் தமிழக மக்களுடைய உள்ளங்களிலேயும் ஒரு கிளியை உண்டாக்குச்சு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நம்ம யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யார் நல்லவர்கள், நல்ல தலைவர் யார், மக்களுக்கான தலைவர் யார் அப்படி என்று பார்க்கும் பொழுது ஐயா ஓபிஎஸ் அவர்களை தவிர வேறொரு தலைவர் தமிழகத்தில் இருக்கிறாங்களா? இன்று தமிழ்நாட்டில் ஆட்சி கட்டில் இருக்கக்கூடிய திமுக தன்னுடைய பலத்தினாலேயோ இல்ல மக்களிடத்தில் பெற்ற செல்வாக்குனாலேயோ ஆட்சி கட்டில் இல்ல. அதிமுக பலவீனமா இருக்கு. அதிமுக இருக்கக்கூடிய தலைமை மக்கள் விரும்பக்கூடிய தலைமையாக இல்ல. அதிமுக அதிமுகவா இல்ல, அபகரிக்கப்பட்ட திமுகவாக இருக்கிறது. ஆகையினால தமிழக மக்கள் வேறு வழியின்றி அதிமுகவிற்கு மாற்றாக திமுகவை தான் கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு திமுக ஆட்சி கட்டில இருக்குது. இந்த நிலை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்துச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலும் அதே நிலை தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம எதிர்கட்சியாக வந்தா போதும், திமுக ஆளுங்கட்சியாக வந்துட்டு போகுது, நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம மீது இருக்கக்கூடிய வழக்கிலிருந்து நம்ம தப்பிச்சா போதும், கட்சியை கைப்பற்றினா போதும். அதிமுக என்றால் அதுக்கு ஒற்றை தலைமை தானாகத்தான் இருக்க வேண்டும், அதற்காக எதை வேண்டுமானாலும் கொடுக்க இழக்க தயாரா இருக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பகிரங்கமாவே அறிவிச்சு தான் அரசியலை பண்ணிட்டு இருக்கிறாரு. பத்து பன்னெண்டு தேர்தலில் தொடர்ந்து தோத்துட்டாருங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவரோடு இன்னைக்கு பாஜக வந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே இருபது சதவீத வாக்கு தான் வாங்கினாங்க எடப்பாடி பழனிசாமி தரப்பு. அதற்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதி ராமநாதபுரத்தில் மட்டும் தான் போட்டிட்டாரு. இதே தமிழ்நாடு முழுவதும் நாற்பது தொகுதியிலே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வேட்பாளரை போட்டிருந்தாங்க அப்படின்னா ஒரு தொகுதிக்கு மினிமம் ரெண்டு லட்சம் வாக்கு வைங்க, ரெண்டு லட்சம் வாக்கு வைங்க. நாங்கள் ஜெயிக்கிறோம் தோக்குறத பத்தி நாங்கள் பேசல. உண்மையான அதிமுக தொண்டர்கள் ரெண்டு லட்சம் பேர் தொகுதிக்கு ரெண்டு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னா புதுச்சேரி உட்பட எண்பது லட்சம் ஓட்டு வந்திருக்குங்க. ரொம்ப எளிமையா வாங்கியிருப்பாங்க. அப்ப அதிமுக இரட்டலை வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தரப்பு எங்க போயிருப்பாங்க? பல இடங்கள்ல டெபாசிட் இழந்திருப்பாங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு தொகுதியில் டெபாசிட் இழந்தாங்க. இதே நாற்பது தொகுதியில ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வேட்பாளர் போட்டிருந்தார் அப்படின்னா நாற்பதுக்கு நாற்பது தொகுதியில் டெபாசிட் இழந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் உருவாகிவிடக்கூடாது. இருவரும் தெய்வங்கள் உருவாக்கிய கட்டி காத்த அந்த இயக்கம் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய எண்ணப்படி எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் ஆட்சி கட்டிலில் இருந்திட வேண்டும், மக்கள் பணி செய்திட வேண்டும் என்று சொன்னாங்க. அதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக ஒரே ஒரு தொகுதி ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிட்டாங்க. பத்து பதிமூன்று சதவீத வாக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அவுட்டு. முப்பத்தி மூன்று சதவீத வாக்கு வங்கியாக இருந்த இரட்டை தலைமையாக இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி மூன்று சதவீத வாக்கு வங்கியாக இருந்த அதிமுகவுடைய வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இருபது சதவீத வாக்காக மாறுச்சு. அப்ப இன்னைக்கு பாஜக வந்து கூட்டணி வச்சிருக்காங்களா எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு?
இன்னைக்கு அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு அணி அமைச்சு ஒரு கூட்டணி அமைச்சு தேர்தல் களத்திற்கு போறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோடைய வாக்கு சதவீதம் பத்து சதவீதத்திற்குள்ளாக அடங்கிடும். அதே பாஜகவிற்கு அண்ணாமலை அவர்கள் இல்லை, ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு துரோகம் செஞ்சது நான்கு ஐந்து சதவீதத்திற்குள்ளாக அடங்கிடும். அப்ப இந்த கூட்டணி மொத்தமாவே பத்து பதினஞ்சு சதவீத வாக்கு தான் வாங்கும். அப்ப ஐயா பண்ருட்டியார் அவர்கள் சொல்வது போல திமுக விசஸ் தவெக என்கின்ற ஒரு சூழ்நிலை தமிழக அரசியல் களத்திற்குள்ள வந்துடும். ஒருவேளை ஐயா ஓபிஎஸ் அவர்களும் நடிகர் விஜய் அவர்களும் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா அது மாற்றத்திற்கான அரசியலாக சென்றுவிடும். தமிழக அரசியல் களம் திமுக விசஸ் விஜய் அவர்களுடைய அணி என்று சொல்லி அப்படி வந்துடும். ஏன்னா விஜய் அவர்கள்ட்ட இளைஞர் பட்டாளம் இருக்கிறது, ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனுபவசாலிகளாக இருக்கிறாங்க. அப்ப அனுபவமும் இளைஞர்களுடைய அந்த பலமும் சேரும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு மேஜிக்கை உண்டாக்கிறோம், ஒரு மெகா வெற்றியை கொண்டு வந்துடும். அதனாலதான் அதை நோக்கி பயணம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களையோ ஐயா ஓபிஎஸ் அவர்களோடு பயணம் செய்து கொண்டிருக்கின்றவர்களையோ யாரும் ஒதுக்கவும் முடியாது, புறந்தள்ளவும் முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கேம் சேஞ்சர் உறுதியா, மீண்டும் அதை தான் சொல்றோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய கேம் சேஞ்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் இதுவரை தமிழக அரசியல் கண்டிராத ஒரு தேர்தல் களமாக இருக்கும். ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால் உறுதியாக அதிமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். இல்லை எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில தான் அதிமுக தேர்தல் களத்திற்கு போகும் அப்படின்னா அது மூன்றாவது இடத்திற்கு அந்த அணி சென்றுவிடும். என்டிஏ கூட்டணி மூன்றாவது இடத்திற்கு சென்றுவிடும். திமுக விசஸ் தவெக என்கின்ற சூழ்நிலை உருவாவதற்கே வாய்ப்புகள் அதிகம். பொறுத்திருப்போம். இன்னும் ஏழு எட்டு மாதங்கள் இருக்கின்றன. பல அதிசயங்களும் பல அற்புதங்களும் நடைபெறலாம். நன்றி, வணக்கம்.